நண்பர்களே, இன்னைக்கான இந்த வீடியோவில் நம்ம கையில் இருக்க இந்த ஒரு அலிகேட்டர் காரை என்னோட நாட்டு விரால் மீனுக்கு இறையா கொடுக்க போகிறேங்க. ஏடா காசு கொடுத்து வாங்கிட்டு இறையா கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்றியேன்னு கமலில் கழுவி கழுவி ஊற்ற வேண்டாம். ஏன்னா இந்த மீனை வளர்க்குறதுக்கு சில பல கட்டுப்பாடுகள்லாம் இருக்காது. என்னன்னு நம்ம கடைசியாக சொல்லுவோம். இந்த மீன் நம்ம வாங்கும்போது கொஞ்சம் சின்ன சைஸில் இருந்துச்சு. இப்போ ஒரு 3 வாரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பெருசாகவே வளர்ந்துருச்சுங்க. இதை நம்ம நாட்டு விரால் மீன் சாப்பிடுமா என்னன்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்க நண்பர்களே, நம்ம அலிகேட்டர் கார் இந்த வாளிக்குள்ளே தான் இருக்குது. உள்ளே தெரியுறான் பார்த்தீங்களா? கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துருக்கு. நம்ம வாங்கிட்டு வரையில ரொம்ப சின்ன சைஸாக இருக்குது. இப்போ கொஞ்சம் வளர்ந்துருச்சுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதுக்கு மண்புழு போடுறேன், எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்கள். எப்படி அடிப்பான்னு ஃபாலோ பண்ணுது பாருங்கள். எப்படி வந்து அடிக்குது. ஐயோ என்னடா அது, தவி வந்து பிடிச்சிருச்சு. இங்கே பாருங்கள் மண்புழு எப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்குன்ட்டு. மேலே தவியை வந்து கேட்ச் பண்ணி பிடிச்சிருச்சுங்க. நான் இப்படி எதிர்பார்க்கவே இல்லை. கையிலேருந்து வந்து வாங்கி சாப்பிடும். ஆனால் இப்போ தவியே வந்து பிடிக்குதுப்பா. பயங்கர ஆக்ரோஷமாயிருச்சு. இது பெருசாலாம் வளர்ந்துச்சுன்னா சிரமந்தான் போங்க. இங்கே வா, இங்கே பாருங்க, அவ்வளோதான், சாப்பிட்ருச்சு. அலிகேட்டர் வந்து புழுவை சாப்பிட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம புல்லட், அதாவது நான் வச்ச பேர் அவனுக்கு நாட்டு விரால் மீன், அவன் எப்படி புழுவை வந்து அடிக்கிறான்னு மட்டும் பாருங்கள். பாருங்கள், நான் கையை கொண்டு போனவே நாக்கை தொங்க போட்டுட்டு வந்துடும். வா வா வா, இங்கே வா, இங்கே வா. பாருங்கள் வந்துருச்சு. பாருங்க பாருங்க பாருங்கள் எப்படி வரான்னு. கவிட்டு போயிட்டேன். போட்டோம்னாவே வந்து எடுத்துரும். பாருங்கள், இதை வந்து கப்போம். அந்த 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 வந்து திங்கிது பாருங்க. வாடா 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 வாடா. பாருங்க பாருங்க, போய் ஆக்சிஜன் எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஆ வரேன் வரேன். இந்த வந்து நிற்கிறேன். இந்த போகிறேன் பாருங்க. இந்த அந்த அந்த கவிருச்சு. இப்போ இவனுக்கு தான் நம்ம அலிகேட்டரை கொடுத்து பார்க்க போகிறோம், சாப்பிடுதா இல்லையான்ட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆனால் நான் கையை அப்படி ஆட்டினாவே வந்துடும். அங்கே பாருங்கள், ஆக்சிஜன் எடுக்க போகுது. அந்த போயிட்டு வந்துருச்சு. இப்போ இந்த அலிகேட்டருக்கார பிடிக்க போகிறோம். எவ்வளோ ஃபோர்ஸாக ஓட போகிறான்னு தெரில. ஐயோ ஐயோ, ஏய் வா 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 அட்டம். ஆ ஐயோ, இந்த போடு போட்டு போகுது. ஆ வந்துருச்சு. துள்ளிக்கிட்டு இருக்க பாருங்க. பாருங்களே, இந்த ஒரு வாளிக்குள்ளே விட்டோன்னே அந்த வாளி கலருக்கு நல்லா பள்ள பள்ளன்னு வெள்ளை வெள்ளையர்னு இருக்குங்க மீன். எவ்வளோ பள்ள பள்ளன்னு இருக்குன்னு பார்த்தீங்களா? ஐயோ ஐயோ, தவி திரும்ப விழுந்து இந்த கவருக்குள்ளே போய் போட்டுருவான். உள்ளே போ உள்ளே போ, உள்ளே போயிடுச்சுங்க. 2 கவராக இருக்குது. கைஸ், இந்த அலிகேட்டருக்கார இப்போ நம்ம விரால் மீனுக்கு கொடுப்போம், என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மண்புழுவை போட்டு காமிக்கிறேன், எப்படி வருவான்னு பாருங்கள். இந்த வா வா, இந்த வா, சாப்பிட்றா. சாப்பிட்டு போயிடுச்சு. சாப்பிட்றா சாப்பிட்றா சாப்பிட்றா. ஐயோ, ஜிலேபி வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. கொஞ்சம் அசந்த நேரத்தில் ஜிலேபி வந்து தூக்கிட்டு போயிடுச்சு பார்த்தீங்களா? ரொம்ப நாளாச்சு இந்த மீனை கையில் தொட்டு.
பிடிச்சிட்டேன் மீனை. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு மீன் பயங்கரமாக இருக்குது. பார்த்தாலே பயந்து வருதுல, முதல்ல வாய் மாதிரியே இருக்குல்ல. இங்கே பாருங்களேன் இதோட பல்ல, அப்பா கடிச்சு வச்சிருமோன்னு பயந்து வருதுங்க. இங்கே பாருங்க, அவங்க கண்ணு முன்னாடி ரிலீஸ் பண்ணி விட போகிறேன். போய் மூக்கு மாட்டிக்கிடுச்சே. இந்த விட்டுட்டேன். அலிகேட்டர் தெரியுது. கலர் எப்படி மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்களா? லாஸ்ட்டாக நம்ம விடும் போது ஒரு கலரில் இருந்துச்சு. இப்போ பாருங்கள் என்னாச்சு, ஒரு ரியாக்ஷனையும் காணு. கொஞ்சம் புழு அதுக்கிட்ட போட்டு வைப்போம் என்ன ஆனதுன்னு. இங்கே பாருங்க என்ன என்ன போர்ஸில் வந்து அடிக்குதுன்னு பாருங்க. ஜிலேபிலாம் வந்துருச்சுப்பா. ஸ்னேக்கெட் அங்கேயே நிற்கிதா? அலிகேட்டருக்காரை விரட்டி பிடிக்க சொல்லி விரால் மீனை விட்டோம்னா அது வந்து மண்புழு எடுத்துக்கிட்டு இருக்கு நண்பர்களே. இங்கே பார்த்தீங்கன்னா ஜிலேபி ஒன்று வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. மண்புழு தண்ணியில் கலங்கலாக இருக்கவும் சரியாக தெரிய மாட்டேங்குது. பாருங்க இந்த நிற்கிது நம்மளோட புல்லட். அலிகேட்டர் உள்ளே ஓடிருச்சு, அந்த மூலையில் போய் செட்டில் ஆயிடுச்சுங்க. அந்த இருக்குது பார்த்தீங்களா. நம்ம ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி தாங்க நிறையா மீனெல்லாம் வாங்கியாந்து வளர்க்கலாம்னு ஒரு பிளானை போட்டு red tail catfish, alligator இதெல்லாம் வாங்கியாந்து விட்டுருப்போம்னா சார்க்கு. அதில் 11 சார்க்கில் வந்து 8-9 சார்க்கு வந்து மண்டையை போட்டுருச்சு. 2 red tail catfish உம் இறந்து போயிருச்சு. இப்போ இருக்கிற இந்த அலிகேட்டர் கார் மட்டும் தான் ஒரு 2 சார்க்கு இருக்குங்க. இதில் என்ன ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா அலிகேட்டர் கார்லாம் வளர்க்கலாம் அப்படின்னு நினச்சி தான் ஆசைப்பட்டு வாங்கினேன். ஆனால் அந்த மீன் வளர்க்கக்கூடாதான். அதாவது நம்ம மூலியமாக அந்த மீன் வந்து வெளியில் ஒரு குளம் குட்டையில் போய் பரவச்சுன்னா அதனால நாட்டின மீன்கள்லாம் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு கூகுளில் சாட்ஜிபிலாம் படித்தேன். அது மட்டும் இல்லை, எந்த மீன் இல்லாமல் alligator gar, Arapaima, piranha, peacock bass இது மாதிரி சில மீன்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து ஆக்கிரமிப்பு உயிரினங்கள். அந்த மீன் வந்து நம்ம குளங்குட்டையில் பரவச்சுன்னா நம்ம நாட்டின மீன்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் இல்லை ஆபத்து ஏற்படுத்துகிற வகையில் போயிடும் அப்படின்னு வந்து போட்டிருக்கு. அதனால் இந்த மீன் நமக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த அலிகேட்டர் காரை கொண்டாந்து கொஞ்சம் பெருசாகனாலும் அதுக்கான பெரிய பாண்ட் செட்டப்பு, அதுக்கு ஃபீடிங் பண்ண முடியாது. அதனால் நீங்களும் வந்து இந்த மாதிரி அலிகேட்டர் கார் இதெல்லாம் வாங்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளால் வளர்க்க முடியுமா அப்படிங்கிறத நல்லா ஒரு இடம் யோசிச்சுக்கோங்க. ஏன்னா தப்பி தவறி குளங்குட்டையில் கொண்டு போய் விட்டோம்னா இது பெரிய பிரச்சனை. அது இல்லாமல் அதனால் நாட்டு மீன்கள்லாம் அழியக்கூட வாய்ப்பு இருக்குது. நான் வந்து ஒரு 10 நாளுக்கு முன்னாடி ஒரு சின்ன டேங்க் செட்டப் ரெடி பண்ணி அதில் நம்ம நாட்டு மீன்கள் வளனை, வாழைப்பு கெண்டை, ஐரை, உழுவை, கெளுத்தி, அப்புறம் குறை, விராக்கண்ணு இதெல்லாம் விட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கேங்க. இதெல்லாம் கொஞ்சம் அழியிற தருவாயில் போயிட்டுருக்கு இந்த ஐரை இதெல்லாம். ஏன்னா கிலோ ஐரை பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய்க்கு மேலே போயிருச்சு. முன்ன ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் எங்கள் ஊர் ஏரி ஓடையிலலாம் பத்தக்கடை போட்டோம்னா ஏகப்பட்ட மீன் பிடிக்கலாம். ஆனால் இப்போ அதெல்லாம் பார்க்கவே முடியல. அது மட்டும் இல்லாமல் முன்னாடி நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் கிணத்துல போய் குளிக்க போனால் எல்லா கடையிலும் இந்த வளன வாழைப்பு கண்டை தான் நிறையா தெரியும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலும் ஒரே ஜிலேபி மீன் மட்டும் தாங்க இருக்குது. இதுலேருந்து நமக்கு தெரியுது ஜிலேபி வந்து முழுக்க முழுக்க பரவிருச்சு. அது பார்த்தீங்கன்னா சாக்கடையிலும் இருக்குது, ஏரி, குளம், குட்டை, ஆறு எல்லாத்துலேயும் இருக்குது. கடலில் போய் அந்த உப்பு தண்ணி ஓரத்தில் தேங்கியிருக்கும் பள்ளம் அதுலேயும் பார்த்தீங்கன்னா இருக்குது. எல்லா தண்ணியிலையுமே இருக்குது. அதே மாதிரி ஸ்லேப்பி மாதிரி டக்குன்னு பிரீட் ஆகிற மீன் எதுவும் கிடையாது. அது மாதிரி குஞ்சுகளை பாதுகாக்கிற மீன் எதுவும் கிடையாது. அந்தளவுக்கு பார்த்து பார்த்து பாதுகாக்கும். இந்த ஜிலேபி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு இன மீன்களோட முட்டைகளை சாப்பிட்டு தான் அதிகமாக பரவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நாட்டு மீன்லாம் அழியுதான். முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நம்ம நாட்டு மீன்களை வந்து பாதுகாக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அதை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். இன்னொரு டேங்க் வந்து பெருசாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் மக்களே. அதோட வீடியோ கூடிய விரைவில் வந்துடும். அதில் என்னென்ன மீன் விட்டு வளர்க்குறதுன்னா எனக்கு தெரியலை. ஏன்னா நாட்டின மீன்களுக்குன்னு தனியாக ஒரு செட்டப் ரெடி பண்ணிட்டேன். இந்த செட்டப்பில் வந்துட்டு நம்ம அக்வாரியம் ஃபிஷ்ஷில் எது எது கொஞ்சம் இந்த மாதிரி வெளியில் போய் பரவுனா எதுவும் ஆபத்து இல்லாத மீன்கள், அந்த மாதிரி நம்ம இதில் வளர்க்கக்கூடிய மீன்கள் எது இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த மீனை நம்ம வாங்கி கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம் மக்களே.
நம்ம அலிகேட்டர்காரன் இந்த தண்ணிகளை விட்டால் ரெண்டாவது நாளுங்க. நான் கூட நம்ம புல்லட்டு இந்த மீனை பிடிக்காது அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஒரே அமுக்க அமுக்கி வாயில் வச்சிருக்கு பார்த்தீங்களா, எப்படி வாயை ஆ ஆன்னு பொழக்குது பாருங்க அலிகேட்டர்காரு. நான் பிடிக்காதுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் யதார்த்தமாக அன்றைக்கி காலையில் கை கால் கழுவும் போது வந்து பார்க்கும்போது தான் தெரியுது இந்த மீன் அப்படியே வாய்க்குள்ள வச்சிருக்குதுன்னு. உடனே ஃபோன் எடுத்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பாருங்களேன் எப்படி அலிகேட்டரை முழுங்கிட்டு இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு தொண்டையில் போய் சிக்கிக்கிருச்சா இல்லை அதை திங்க முடியாமல் வாய்க்குள்ளே வச்சிருக்கா அப்படின்னு தெரியலங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கிருச்சு, மண்டை மட்டும் தான் தெரியுது. சரி கொஞ்ச நேரம் சென்று நல்லா அண்டர் வாட்டர் ஷாட் எடுப்போம் அப்படின்னு கோபுரம் எடுத்துகிட்டு வர ஓடிட்டு வந்தேன்னா வந்து பார்க்குறதுக்குள்ளேயும் அலிகேட்டர்காரு முக்கால்வாசி முழுங்கிருச்சுங்க. லைட்டாக அந்த மூக்கு மட்டும் தான் நீட்டி இருந்துச்சு. இப்போ பாருங்களேன் கோபுரோவில் தண்ணிக்குள்ளே விட்டு வீடியோ எடுப்பேன். பாருங்களேன் எப்படி தெரியுதுன்னு பார்த்தீங்களா. வீடியோ எடுக்கிறதுக்கு கோஆப்ரேட்டே பண்ணல நம்ம ஆள், இன்னும் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுக்கணும். கிட்டத்தட்ட அலிகேட்டர்காரு அது வாய்க்குள்ளே உள்ளே போயிருச்சு நல்லா. அங்கே பாருங்க லேசாக அந்த மூக்கு மட்டும் தான் தெரியுது. இப்போ நாங்கள் அப்படியே விரட்டி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது டக்குன்னு அலிகேட்டர்காரு உள்ளே இருந்து அப்படியே முண்டி அடிச்சுட்டு வெளியில் ஒடியாந்துச்சுங்க. பாருங்களேன் எப்படி ஒடியாரும்னு. அந்த விட்டுருச்சு பாருங்கள். அப்படியே தப்பிளிச்சோம் பொழைச்சோன்னு மேலே வருது பாருங்கள். முதுகு ஃபுல்லாக காயம். எப்படி தப்பிளிச்சு முடியாது பார்த்தீங்களா. இவ்வளோ நேரம் வாய்க்குள்ளே இருந்துமே அந்த மீன் உயிரோடு இருந்திருக்கு. நான் கூட மண்டையை போட்டிருக்கோம்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, அலிகேட்டர்கார் ரொம்ப பவரான மீன் தான்.
வாயில் வச்சிருந்த நம்ம அலிகேட்டரை வந்து விரால் மீன் விட்டுருச்சு. நாங்கள் வரவும் உடம்பு ஃபுல்லாக ஒரே காயம்தான். கண்டிப்பாக நம்ம புல்லட்டு போட்டு தள்ளியிருந்த அலிகேட்டரை உடம்பு ஃபுல்லாக காயத்தோடு எப்படி தெரியுதுன்னு பார்த்தீங்களா. நண்பர்களே, என்னோட புல்லட்டை பிடிச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். வீடியோவிலே பார்த்துருப்பீங்க, விரட்டி விரட்டி அந்த மீனை வந்து வாயில் வச்சுருந்துச்சு அலிகேட்டருக்கார. அப்புறம் பார்த்தீங்கன்னா முழுங்க முடியாமல் விட்டுருச்சு இல்லை. நாங்கள் போயிட்டு கொஞ்சம் நேரம் சென்று வந்து பார்க்குறோம், மீனை பார்த்தீங்கன்னா முழுங்கிருச்சு போல இருக்குது. வயிறு பெருசாக இருந்துச்சு. புழு எப்பவும் போட்டோம்னா சரட்டு சரட்டுன்னு வந்து திங்கி இன்றைக்கி அப்படியே ஸ்லோவாக வந்து ஒரு புழுவை மட்டும் முழுங்குச்சுங்க. இப்போ அதனால தான் உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக புல்லட்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இது வயிற்றை பாருங்களே, எனக்கு செரிமானம் ஆயிருமா என்னன்னு வேறு தெரிலங்க, பயந்து வேறு வருது. இங்கே இருங்க, இப்போ பாருங்கள் வயிற்றை காமிக்கிறேன். நல்ல வயிறு செம்ம பெருசாக இருக்குது. 850 ரூபாய்க்கு வாங்கின மீனை ஒரு ஆளுமா முழுங்கி வச்சுருக்குது. பிடிக்க முடியலையே. அப்படியே இருங்க, பின்னாடி பெரட்டி போட்டு காமிச்சாதான் தெரியும் உங்களுக்கு. அட இங்கே பாருங்க, இப்போ பாருங்கள் எத்த தண்டிக்கு இருக்குன்னு பார்த்தீங்களா வயிறு. இங்கே பாருங்கள், இப்போ பாருங்கள் வயிறை. இங்கே இருங்க, எத்த தண்டிக்கு இருக்குன்னு பார்த்தீங்களா. சரி, இதை அப்படியே தண்ணிக்குள்ளே விட்டுருவோம். இந்த இப்போ பாருங்கள், எங்கனக்குள்ளே இருக்குது பாருங்கள். செரிமானம் ஆகுமா என்னன்னு தான் தெரில. இந்த இடத்துல இருக்குது கரெக்டாக. நல்லா மலைப்பாம்பு முழுங்கி வச்சிருக்க மாதிரி முழுங்கிருக்கு. போ பாருங்க ஜிலேபி வந்து எப்படி அடிக்கும்னு.
மண்புழு போட்டேன். அந்த அந்த வருது வருது வருது, அந்த கவிர்ச்சி பாருங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் இவ்வளோ பெரிய மீனை நம்ம புல்லட்டு முழுங்குமா என்னான்னு ஒரு சந்தேகத்தில் தான் போட்டேன். 2 நாளுக்கு முன்னாடி போட்டது அப்படியே தான் நல்லா தெரிஞ்சிச்சு. 2 நாளாக அதுக்கு சாப்பாடு போடலைன்ட்டு இன்றைக்கி வெறியில் வேட்டையாடிடுச்சுன்னு நினைக்கிறேன். தொண்டையில் அப்படியே வச்சிருந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்க பார்த்துச்சு. நாங்கள் சரி அது வீடியோவில் காமிக்கணும் அப்படின்னு வீடியோ எடுத்துக்கிட்டோமா, டக்குன்னு அப்படியே அங்கிட்டு ஓடி வாயிலேருந்து ரிலீஸ் பண்ணி விட்டுருச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு மாட்டெல்லாம் கட்டிட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வந்து பார்க்குறேன், காண அழிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு எப்போ மண்புழு போடுவேன், சட்டு சட்டுன்னு வந்து அடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக வந்து எடுத்துச்சு ஒரு புழுவை மட்டும். அப்போ தான் செக் பண்ணி பார்க்குறோம், வயிறு நல்லா கும்முன்னு வீங்கி போயிருந்துச்சு. அப்போயே தெரிஞ்சிச்சு அலிகேட்டர்கார இங்கே காணுமா முழுங்கிருச்சுன்ட்டு. ஓகே நண்பர்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்மள்ட்ட red tail catfish ரெண்டுமே இறந்து போயிருச்சு. அதுவாகவே Alligator gar தான் வச்சுருந்தோம், அது வந்து நம்ம புல்லட் போட்டு தள்ளிருச்சு. அவ்வளோதான். இனிமேல் நம்ம இந்த மாதிரி Monster fish வளர்க்க போகிறது கிடையாது. வேறு சில நல்ல மீன்கள், வளர்க்க தகுதியான மீன்களை மட்டும் நம்ம தொட்டியில் விட்டு வளர்ப்போம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலர் நண்டு வெரைட்டி வெரைட்டி பிடிச்சி அதுக்குன்னு ஒரு செட்டப் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதை வந்து நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ அவ்வளோதான். நமக்குள்ளே பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ. Tata, bye.